வணக்கம் ஐடியா மக்களே. இன்னைக்கு குமார் அங்கிள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் மழை, வெள்ளம், புயல், காற்று அதெல்லாம் தாண்டி மீன் கொண்டு வந்திருந்தாரு. என்ன கொண்டு வந்திருந்தாரு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷான நகர மீன், அதுக்கப்புறம் காரப்பொடி மீன், வெள்ளை சுதும்பு மீன், இது மூணு தான் வந்து கொண்டு வந்திருந்தாரு. எப்பயுமே அவர்கிட்ட வந்து நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பழைய மீன் அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ நல்லா இருந்தது மீன். ரேட் என்ன எப்பயும் போலவே தான், ஒரு கிலோ இரநூறுவா, அரை கிலோ வாங்கினா நூற்றி இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அரை கிலோ வாங்கினாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் தருவார். நூற்றி இருபது ரூபா சொல்லுவார், ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் தருவார். ஸோ நாங்கள் வந்து அரை கிலோ இந்த நகர மீனும் அரை கிலோ வந்து சுதும்பு மீனும் வாங்கியிருந்தோம். அது ரொம்ப நல்லது, கோல்டுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு கொடுத்தா கோல்டெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மெடிசன் வேல்யூ ஜாஸ்தி, அதனால வந்து எப்பயுமே அதை வாங்கிடுவேன். க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. என்ன ஒன்று கொஞ்சம் முள் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்து கொடுத்தோம் அப்படின்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அவர் விலை கம்மியாக இருக்கிறதுனால எடை வந்து உங்களுக்கு கம்மியாக போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் அந்த ஒரு ஃபீலே கட வந்தது கிடையாது. இவர் விலையை கம்மி பண்ணிட்டு எடையை கம்மி பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் இருக்க எல்லா நகர மீனும் நூறுரூவாக்கு நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து காரப்பொடி மீன், இவ்வளோ காரப்பொடி மீனும் இல்லை இல்லை வெள்ளை சுதும்பு மீனும் நான் நூறுரூவாக்கு வாங்கியிருந்தேன். இந்த ப்ரைஸில் தான் இரநூறுவாக்கு நான் வாங்கியிருந்தேன். இதை கிட்டத்தட்ட நான் எங்கள் வீட்டில் மூணு மூணு முறை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு எனக்கு இது போதுமானதாக இருக்கும். குட்டி மீன்களை வந்து லைட்டாக கடிச்சிருந்தது பெரிய மீன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.